Hi guys, welcome back to my channel S J K Wrestling Universe. So நாம இந்த வீடியோவில் ரொம்ப முக்கியமான ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட்டு தான் ஸோ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆல்ல போடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு விதமான ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து டாமினிக் மஸ்டீரியோக்கும் இப்போ ஃபின் பாலருக்கும் பயங்கரமான கான்ட்ரவர்சியல் போயிட்டுருக்கு. ஸ்டோரி லைன்லாம் அப்படி தான் போயிட்டுருக்கு. நாம ராலையும் பார்த்துருப்பீங்க. ஸோ அப்படியே டீட்டெயிலாம் விவரமாக சொல்லியிருப்பேன். ஸோ அதெல்லாம் நம்ம இதில் போட்டு கோ கோணக்கலிங்க தந்தா. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃபின் பாலர் பார்த்தீங்கன்னா ஸ்டோரி போட்டிருக்காரு. ஸோ அதாவது ஸோ டாமினிக் பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா ஃபின் பாலருக்கு அகேன்ஸ்டாக ஸோ ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா பேக் ஃபயர் பண்ணி விட்டுருக்காரு. ஸோ அதான் அந்த ஒரு பிக் அப்படியே எடுத்து போட்டுட்டு சம்டைம்ஸ் பிரதர்ஸோட ஆர்கியூ இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதாவது ஒரு அண்ணன் தம்பி வீட்டில் இருந்தாங்கன்னா ஸோ அவங்களுக்குள்ள பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஃபைட்டிங் வரும். ஸோ அண்ணனுக்கு பிடிக்காததெல்லாம் தம்பி சில விஷயங்களும் பண்ணாங்களா. ஸோ அந்த மாதிரி தான் டாமினிக் மிஸ்டீரியோ பண்ணியிருக்கான் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டோரி போட்டிருக்காரு. உடனே பார்த்தீங்கன்னா ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டோரி போடுறாரு. அதாவது என்னதான் இருந்தாலும் ஸோ அவன் என்னோட தம்பி அப்படிங்கிற மாதிரி தான் போட்டிருக்காரு. என்ன போட்டிருக்காருன்னா ஸோ எப்படி தான் இருந்தாலும் ஸோ நாங்கள் எப்போவுமே அப்படி அப்படி தான் அப்படி அந்த ரகத்தில் போட்டிருக்கோம். But we always make up அப்படிங்கிற மாதிரி. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம டபிள்யூ டபிள்யூ பார்த்தீங்கன்னா இப்போ யூரோப் டூர் பார்த்தீங்கன்னா நடத்திட்டு இருக்காங்க. ஸோ நிறைய விதமான இப்போ ரா ஸ்மாக்டவுனே டெல்லி ஸோ நிறைய பார்த்தீங்கன்னா லைவ் ஈவெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நடத்திட்டு இருக்காங்க. ஸோ அப்படி தான் பார்த்தீங்கன்னா நேற்றையும் பார்த்தீங்கன்னா ஒரு லைவ் ஈவெண்ட் நடந்து ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபன்னான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா நடந்துச்சு. ஸோ இன்டர்நெட்லேயே பார்த்தீங்கன்னா அப்படியே போயிட்டு இருந்து ஸோ அதாவது நம்ம சிஎம்ங்க பார்த்தீங்கன்னா ரெக்கல் ராட்ரிகஸும் லீவ் மார்க்கனும் பார்த்தீங்கன்னா வம்பெடுத்துட்டு இருப்பாரு. ஸோ உடனே ரெக்கல் பார்த்தீங்கன்னா அவங்கள அடிக்கிறதுக்கு வருவாங்க. ஸோ உடனே நம்ம சிஎம் பங்கு பயந்து ஓட்டுற மாதிரி போவார். ஸோ உடனே கோடி ரோட்ஸ் வந்து சிஎம் பங்கு தடுத்து நிறுத்துற மாதிரியும் ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கான்ட்ரவர்சியல் அவங்களுக்குள்ள ஆகிற மாதிரி ரொம்ப ஃபன்னாக பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ மெயின் அதாவது நம்ம ரா ஸ்மாக் டவுன் பேப்பரில் தான் பார்த்தீங்கன்னா ரெஸ்லர்ஸ் எல்லாரும் அந்த ஸ்டோரியில இன்னும் பங்கமாக பார்த்தீங்கன்னா கடைபிடிச்சிட்டு இருப்பாங்க. பட் பார்த்தீங்கன்னா லைவ் இவெண்ட்டும் வந்துடுச்சுன்னா ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா அன்ஸ்கிரிப்டட் லெவலுக்கு போயிடுவாங்க. ஃபன்னி தான் ஒன்லி அங்கே இருக்கிற ஃபேன்ஸ் எல்லாத்தையும் வேறு லெவலில் ஃபன் பண்ணுவாங்க. ஸோ அந்த வகையில் தான் இந்த ஒரு செக்மெண்ட் அமைஞ்சிச்சு. ஸோ அடுத்ததாக நம்ம டபிள்யூடபிள்யூல நிறைய விதமான லெஜண்ட்ஸை பார்த்துருப்போம். ஸோ குறிப்பாக நம்ம கமெண்ட்ரேட்டர்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு லெஜண்ட் அப்படின்னு நம்ம சொல்லணும்னா ஸோ நிறைய பேர் நீங்கள் இப்போ கமெண்டில் தட்டினீங்கன்னா மைக்கேல் கோலை தான் சொல்லுவீங்க. பட் பார்த்தீங்கன்னா அதையும் தாண்டி ஒருத்தர் இருக்காரு, ஜிம் ரோஸ். எஸ் அஃப்கோர்ஸ் அவர் தான் பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு கமெண்ட்ரில் பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட்டான லெஜண்ட்னு சொல்லலாம். ஸோ அவரு பார்க்காத கம்பெனிஸே கிடையாது, வேலை பார்க்காத கம்பெனியே கிடையாது, எல்லா கம்பெனிலையும் போய் ஸோ அவர் பார்த்தீங்கன்னா கமெண்ட்ரி பண்ணியிருக்காரு. ஸோ ரீசெண்ட் டைமில் ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்நெட்டில் அப்படின்னு வந்துட்டே இருக்க நேரம் ஸோ இந்த ஒரு பிக்கை பார்த்தீங்கன்னா பார்த்தேன். குறிப்பாக மீட் சவுத்து, ஸோ அடுத்ததாக W W X F L, N W A, W C W, S S M W, N F L, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா A T L ஃபல்கஸ், N J P W, A W, Battle Grounds, M M A, Golden Boys promotion சொல்லி ஸோ கிட்டத்தட்ட நிறைய கம்பெனிஸில் பார்த்தீங்கன்னா அவருக்கு பார்த்தீங்கன்னா கமெண்ட்ரி பண்ணியிருக்காரு. ஸோ ஒன் ஆஃப் the legend அப்படின்னு சொல்லலாம். ஸோ அடுத்ததாக former W W wrestler, current A E W ரெஸ்லருமா இருக்கிற ஸோ ஒரு ரெஸ்லர் பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே நான் டபிள்யூ டபிள்யூக்கு வரவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அது வேறு யாரும் இல்லை, நம்ம கோடி ரோட்ஸோட அண்ணன் டஸ்டின் ரோட்ஸ் தான். ஸோ யா நம்ம இதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா நிறைய இது போட்டிருக்கோம், டஸ்டின் ரோட்ஸ் பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூக்கு வர வர மாட்டாரான்னு சொல்லி. ஸோ நான் நிறைய வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா போட்டிருக்கேன். பட் இருந்தாலும் இப்போ ரீசெண்ட் டைமில் ஒரு ஃபேன் பார்த்தீங்கன்னா ட்வீட் பண்ணியிருக்காரு. ஸோ அதாவது so you should come back to W W, நீங்கள் வந்து டபிள்யூ டபிள்யூக்குள்ளே வரீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டதுக்கு ஸோ அதுக்கு டஸ்டின் ரோட்ஸ் ரிப்ளை பண்ணியிருக்காரு, no I am happy where அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதாவது நான் ஹாப்பியாக இருக்கிறேன், ஸோ நான் இப்போ இருக்கிற இடத்த நினச்சி நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ குறிப்பாக ஸோ அவர் இப்போ ஏடபிள்யூவில் ஒர்க் பண்ணுறதை நினச்சி ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ நான் இதுக்கு மேலே டபிள்யூ டபிள்யூக்கு வர மாட்டேன் அப்படிங்கிற ஒரு டோனில் பேசியிருக்காரு. ஸோ இதனால் ஸோ நிறைய பேர் எதிர்பார்ப்பாங்க. ஸோ கோடி ரோட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ டபிள்யூ டபிள்யூல இருக்காரு. ஸோ அப்போ டஸ்டின் ரோட்ஸோட ஒரு லாஸ்ட் ரன் டபிள்யூ டபிள்யூல மீண்டும் இருக்கலாம். ஸோ ஏன்னா அவர் இதுக்கு முன்னா ஃபார்மர் டபிள்யூ டபிள்யூ ரெஸ்லர், மேபி அவர் பார்த்தீங்கன்னா வரலாம் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்ப்பாங்க. ஸோ கன்ஃபார்மாக நீங்கள் யாருமே எதிர்பார்க்காதீங்க. ஸோ இதுக்கும் மேலே டஸ்டின் ரோட்ஸ் பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூக்கு வரமாட்டார் அப்படிங்கிறத அவரே சொல்லிட்டாரு. இந்த மாதிரி ஒரு ஏடபிள்யூல இருந்து முன்னாள் டபிள்யூ டபிள்யூ ரெஸ்லர் தான், ஆனால் அவர் இப்போ ஏடபிள்யூல இருந்து வரமாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க மத்தியில். ஸோ நான் எனக்கு வாய்ப்பு கிடைச்சா டபிள்யூ டபிள்யூக்கு வருவோம்ப்பா அப்படின்னு ஒரு ரெஸ்லர் சொல்லியிருக்காங்க. ஸோ அதுதான்ப்பா நம்ம சராயா. ஸோ நிறைய பேருக்கு தெரியாது, அவங்க பார்த்தீங்கன்னா ஏடபிள்யூல அவங்களுக்கு கொடுத்த பேர், நம்ம ஏ டபிள்யூ டபிள்யூ சேர்ந்த பேஜ் தான்ப்பா. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூவில் கலந்துருக்காங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா அவங்க பார்த்தீங்கன்னா நீங்கள் இதுக்கு மேலே டபிள்யூ டபிள்யூக்கு வருவீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டதுக்கு ஸோ கண்டிப்பாப்பா அதில் என்ன தயக்கம், நான் கண்டிப்பாக எனக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சுன்னா ஸோ நான் கண்டிப்பாக டபிள்யூ டபிள்யூக்கு வருவேன். ஸோ எனக்கு டபிள்யூ டபிள்யூ ரொம்ப பிடிக்கும். ஸோ கண்டிப்பாக நான் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சி மேபி நான் முடிவு பண்ணேன்னா கண்டிப்பாக வருவேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக வரக்கூடிய மண்டே நைட் ட்ரால பார்த்தீங்கன்னா என்னெல்லாம் கன்ஃபார்ம் பண்ணி வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பியாங்கா பிளேர், அதாவது ரியா ரிப்ளே விசஸ் இயோ ஸ்கைக்கான ஒரு மேட்ச் பார்த்தீங்கன்னா இருக்கும், உமன்ஸ் சாம்பியன்ஷிப் மேட்ச்சு. ஸோ இந்த மேட்ச்சில் இன்னொரு ஸ்டிபுலேஷன் என்னன்னா, ஸோ இந்த மேட்ச்சில் வின் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா ஸோ ரெசல்மேனியால ஆட் ஆவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. இயோ ஸ்கை கூட விளாடுவாங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ இதெல்லாம் நம்ம பியாங்கா பிளேர் ஆல்ரெடி கன்ஃபார்ம் ஆகிட்டாங்க. மேபி ரியா ரிப்ளே இயோ ஸ்கையை தோக்கடிச்சிட்டாங்கன்னா அவன் அங்கே அந்த மேட்ச்சில் ஸோ ஆட் ஆவாங்க. குறிப்பாக இந்த இதில் நியூ சாம்பியனாக பார்த்தீங்கன்னா ரியா ரிப்ளே ஆவாங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அடுத்த வாரம் நடக்கிற ராய்க்கு பார்த்தீங்கன்னா நம்ம லோகான் பாலும் வர போகிறாரு. ஸோ லோகான் பால் வந்து ஏஜே ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா ஏதோ கம்ஃபர்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சம்பவம் இருக்கும், இதனால இவங்களுக்கான ஃபியூட் ஸ்டார்ட் ஆகலாம். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஸோ ஜெம்மி உசோ விசஸ் கந்தருக்கான மேட்ச் பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. ஸோ குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வாரமே பார்த்துருப்போம். ஸோ குந்தருக்கும் ஜெம்மி உசோக்கெல்லாம் என்ன ஒரு பகை வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி. ஸோ இதுக்கான ஒரு பழி வாங்குவலையாக பார்த்தீங்கன்னா அந்த மேட்ச் அமையலாம். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த வாரமே நடந்தது மாரி தான் அடுத்த வாரமும் ஒரு செக்மெண்ட் நடக்க போகுது. ஸோ அஃப்கோர்ஸ் பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸ் விசஸ் ஜான்சன் ஆகியான ஒரு ஃபேஸ் டு ஃபேஸ் செக்மெண்ட் மறுபடியும் இருக்குது. ஸோ இந்த தடையாவது ப்ரால் பண்ணுவாங்களான்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ வின்ஸ் மெக்மேன் எராலையும் ஸோ ட்ரிபிள் ஹெச் எராலையும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டூவாக பார்த்தீங்கன்னா பிரிச்சுக்கலாம். ஸோ குறிப்பாக வின்ஸோட எரால பார்த்தீங்கன்னா அவரோட ஃபேஸ் ஆஃப் the கம்பெனியை யாரோ பார்த்தாருன்னா ஜான்சனாக வந்து பார்த்தாரு. ஸோ அதுக்கப்புறம் ஜான்சனோட அந்த இது எப்படி போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு தெரியும். பட் இப்போ ட்ரிபிள் ஹெச்சோட எரா ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ அவரோட எராவில் அடுத்த ஒரு ஜான்சனாவாக அவர் யாரோ பா சூஸ் பண்ணியிருக்காருன்னா ஸோ அஃப்கோர்ஸ் கோடி ரோட்ஸை தான் யூஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அதாவது நம்ம இப்போ கோடி ரோட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய விதமாக, அதாவது இவன்லாம் ஏன்டா சாம்பியன் ஆகிட்டான், ஸோ இவ போர் அடிக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்குது. பட் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சூடு பிடிச்சதுக்கான காரணம் ஜான்சனா ஹீல் டவுன் பண்ணுறது தான். ஸோ இருந்தாலும் நம்ம என்னன்னு தான் நினச்சாலும் ஸோ அடுத்த ஃபேஸாக பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஹெச்சோட எறால ஸோ அடுத்த சீனாக பார்த்தீங்கன்னா நம்ம கோடி தான். அதில் எந்த ஒரு டவுட் தான் வேண்டாம். ஸோ அதுக்கான ஒரு டாபிக், அதாவது அதுக்கான ஒரு சின்ன ஆதாரங்களை பார்த்தீங்கன்னா பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி பதினாறு, குறிப்பாக நாலு வருஷம் பார்த்தீங்கன்னா யாருக்கிட்டையும் தோக்காமல் அடங்காத ஒரு கால ரோமன் ரெயின்ஸ் அவரே தோக்கடிச்சு the new brand new undisputed சாம்பியனாக பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸ் ஆனார். ஸோ அடுத்ததாக ஸோ கோடியோட ஸ்டோரி லைன் அவ்வளோ மொக்கையாக போயிட்டுருக்கு. ஸோ மக்கள் மத்தியில் யாருமே அவரை பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்க மாட்டேங்கிறாங்க. ஸோ குறிப்பாக ஸோ அவரோட ஸ்டோரி லைனுக்கு இந்த ரசல்மேனியாவில் ஒரு பெஸ்ட்டான ஆப்போனண்ட்டாக கொடுக்கணும். அதுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரிபிள் ஹெச் என்ன பண்ணிட்டாருன்னா ஸோ ஒன் ஆஃப் the, அதாவது வின்ஸோட ஏரால இவர் தான்டா ஃபேஸ் ஆஃப் the company அப்படின்னு சொல்லி ஸோ இருபத்தோரு வருஷமாக பார்த்தீங்கன்னா ஃபேஸ் ஆன் மட்டுமே பண்ணி வேற லெவலில் சாதனை படுத்த ஒரு மாவீரன் ஜான்சனாவை பார்த்தீங்கன்னா இப்போ இதில் ஹீல் தானாக பண்ணி விட்ருக்காங்க. ஸோ யாருக்காண்டி? நம்ம கோடிக்காக தான். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ஸோ ரெண்டு ராயல் ரம்பிளையும் பார்த்தீங்கன்னா ஒரு அட் அ டைம் டூ இதாக பார்த்தீங்கன்னா வின் பண்ண ஒரு ரெஸ்லராகவும் கோடி தான் பார்த்தீங்கன்னா இருக்கார். ஸோ கோடி மறைமுகமாக சில விஷய காரியங்கள் ஒரு சாதனைகளாக பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு தான் வர்றாரு. ஸோ இதை யாரும் அவ்வளோவா கண்டுட மாட்டேங்கிறாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நம்ம ஜெய் உசோ. அதாவது நேத்தைக்கு வரைக்குமே, அது நேத்தைக்கு இருந்தே நம்ம ஜெய் உசோக்கு கொஞ்சம் டபிள்யூ டபிள்யூ முயற்சி பண்ணிட்டாங்க, இவன் மேலே கொஞ்சம் சிம்பத்தி ஏற்படுத்துதுன்னு சொல்லி சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா பண்ணாங்க. ஸோ அதுக்கும் முன்ன வரைக்கும் ஃபேன்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா நம்ம ஜெய் உசோவை வெறுத்து வெறுத்து இது பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் டபிள்யூ டபிள்யூமே போன வாரம் ஜெய் உசோ ஒரு சொதப்பல் பண்ணாருன்னு சொல்லி வேறு லெவலில் டிசப்பாயின்மெண்ட் ஆனாங்க. பட் இப்போதைக்கு நம்மளுக்கு ஒரு நியூஸ் கிடச்சிருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஸோ ஜே உசோ நினச்சி டபிள்யூ டபிள்யூ இப்போ வெரி வெரி ஹாப்பியாக இருக்கிறாங்களாம். ஸோ அதுக்கான காரணம் என்னென்னா அவரோட மெர்ச்சன்டைஸ் சேல்ஸ் பார்த்தீங்கன்னா இன்னும் குறையலை, இன்னும் டாப்பில் தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இன்னும் நல்லா சேல்ஸ் ஆகிட்டு இருக்கான். ஸோ இதனால டபிள்யூ டபிள்யூ வேறு லெவலில் ஹாப்பியாக இருக்காங்க. ஸோ ஒரு ஒரு ரெஸ்லர்ஸை பார்த்தீங்கன்னா வெறுக்கிறாங்க அப்படின்னா ஸோ அவங்களுடைய W W point of view பாருங்களேன். ஸோ இவனோட மெர்ச்சன்டைஸ் நல்லா விற்குது, நல்லா டாப்பில் இருக்குது அப்படின்னா ஃபேன்ஸ் இவனை ஏற்றுக்கிட்ட தானே செய்கிறாங்கன்னு சொல்லி ஸோ மேபி ஏதாவது ஒரு முடிவு எடுத்து ஸோ அவங்க முடிவை எதுவும் மாற்றாமல் ரெசல்மேனியாவில் மேபி ஷாக்கிங் மூமெண்ட்டாக ஜே உசோவை ஆக்சுவலி வேர்ல்டு சாம்பியனாக மாற்றுறாங்களான்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்போம். இப்போதைக்கு தலைவன் பார்த்தீங்கன்னா மீண்டும் ஒரு எழுச்சியில் வந்திருக்காரு வீழ்ச்சியிலேருந்து. அதான் ஜான்சனாவை பற்றி தான் மெயின் ஈவெண்ட்டில் டிஸ்கஸ் தான் பண்ண போகிறோம். ஸோ அப்டேட்லாம் இல்லை. ஸோ அதாவது நம்ம நேற்று நடந்த மண்டே நைட் ட்ரால ஜான்சன் ஒரு மேட்ரு சொல்லியிருப்பார். ஸோ குறிப்பாக அவரு பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்ன நான் ஒரு அப்டேட் வீடியோ போட்டிருப்பேன். அதாவது ஜான்சனை வந்து அவருடைய ஸ்பின்னிங் டைட்டிலை வச்சு ஒரு டீஸ் பண்ணியிருக்காரு. அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில் அந்த ஒரு ஃபோட்டோவை போட்டு ஸோ டீஸ் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். அஃப்கோர்ஸ் அவர் ஜா ஜான்சனா அதை தான் சொன்னார் நேற்று நடந்த ரால. ஸோ அதாவது அவர் பார்த்தீங்கன்னா செவன்டீன் டைம் சாம்பியன் ஆவார் அப்படிங்கிற மாதிரியும், ஸோ அவர் சாம்பியன் ஆனதுக்கப்புறமா அவருக்கு பார்த்தீங்கன்னா மீண்டும் அந்த ஒரு ஸ்பின்னிங் டைட்டிலை நான் திரும்ப கொண்டு வர போகிறேன், அதுதான் ஒரு உண்மையான வேர்ல்டு டைட்டில் அப்படிங்கிற மாதிரி சொல்லி பார்த்தீங்கன்னா அவர் பார்த்தீங்கன்னா ப்ரோமோ பேசியிருக்காரு. ஸோ கண்டிப்பாக அவரால் லாஸ்ட் ரனில் ஸோ மேபி அவர் இந்த ரசல்மேனியாவில் தோத்தாலும் சம்மர் ஸ்லாமில் அவர் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏதோ ஒரு கணக்கில் அவரோட கரியரில் so last time seventeen time பார்த்தீங்கன்னா அவர் டைட்டிலில் ஜெயிக்க போகிறாரு, அது உறுதி தான். ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் அவர் ஜெயிச்சார் அப்படின்னா அவர் பார்த்தீங்கன்னா இப்போ டேரெக்டாகவே ப்ரோமோ பேசிட்டாரு. ஸோ குறிப்பாக டபிள்யூ டபிள்யூ சொல்லாமலாம் கண்டிப்பாக அவர் இப்படி பண்ணியிருக்க மாட்டார். ஸோ குறிப்பாக ஜான்சனோட ஒரு ஐடியாலே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பின்னிங் டைட்டில் தான். ஸோ அவரோட லாஸ்ட் ரனில் அவர் பார்த்தீங்கன்னா ரிட்டையர்மெண்ட் ஆகப்போ அதையும் தூக்கிட்டு போயிறேன், நான் அந்த இதை கொண்டு வரேன், ஸ்பின்னிங் டைட்டிலை திரும்பவும் கொண்டு வரேன். ஸோ அதை வச்சு பண்ணிவிட்டு நான் எப்போ ரிட்டையர்ட் ஆகிறேனோ ஸோ அப்போ என் கூட இந்த ஒரு டைட்டிலையும் வச்சு ஸோ நான் ரிட்டையர்ட் பண்ணி என் ஹோ வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தார். ஸோ மேபி இது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஸோ இப்போதைக்கு ஒரு சோர்ஸ்ல இருந்து ஒரு சின்ன அப்டேட் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா மேபி டபிள்யூ டபிள்யூ இது பண்ணுறதுக்கும் பாசிபிள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஏன்னா ஜான்சன் மாதிரி ஒரு ஃபேஸ் ஆஃப் the company, குறிப்பாக டபிள்யூ டபிள்யூ ஸோ நம்ம ஊரில் நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த டைமில் என்ன பண்ணுவாங்கன்னா ஸோ கேட்டிங்கன்னா தெரியும் அவங்களோட பொழுதுபோக்கு என்னன்னா டபிள்யூ டபிள்யூ எஃப் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. குறிப்பாக அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா சரி இப்போவும் சரி, ஸோ உங்களுக்கு பிடிச்ச ரெஸ்லர் யார் அப்படின்னு சொல்லி நம்ம தமிழ்நாட்டிலையுமே சர்வே எடுத்தோம்னா ஜான்சனா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ அப்படிங்கப்போ அவங்க அவங்களோட டைமில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஸ்பின்னிங் டைட்டில் பார்த்தீங்கன்னா பயங்கர ஃபேமஸ். ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் ஸோ ஜான்சனா அதாவது டபிள்யூ டபிள்யூ வந்து ஒரு ஹானர் பண்ணலாம். ஸோ டபிள்யூ டபிள்யூ நம்ம கம்பெனிக்கு எவ்வளோ பண்ணிட்டாரு, ஸோ அவருக்குன்னு சொல்லி ஸோ அவருக்கிட்டே அந்த அவருக்கு அதாவது அவரோட ஐடியல் சாம்பியன்ஷிப்பான அந்த ஸ்பின்னிங் டைட்டில் ஸோ அவர்கிட்டே கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிறதாட்டு ஒரு சின்ன சோர்ஸ்ல இருந்து மேபி இப்படி பண்ணால் நல்லா தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு தோணில் அப்படி தானே சொல்லியிருக்காங்க. ஸோ அதுதான் அவர் ஜெயிப்பாராம். ஜெயிச்சதோட அவர் ரிட்டையர்ட் ஆனதப்போ அவரை பார்த்தீங்கன்னா அந்த டைட்டில் கொண்டு போயிடுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அவர் ஜெயிக்கிறப்போ அந்த ஸ்பின்னிங் டைட்டில் ரிட்டர்ன் வர்றது உறுதி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுல இருந்து நம்மளுக்கு என்ன ஒரு கேள்விக்குறி வருதுன்னா, ப்ரோ அப்போ அவரும் பார்த்தீங்கன்னா தோக்க மாட்டாரா? ஸோ கண்டிப்பாக ஒரு டைட்டிலில் ஜெயிச்சாங்க அப்படின்னா அவங்க தோக்க தானே செய்வாங்க. அப்போ ஜான்சனை தோக்க மாட்டாரா? அவர் ஜெயிச்சுட்டு ஒரு சில ட்ரீம் மேட்சஸை பண்ணிட்டு அந்த டைட்டில் அப்படியே கொண்டுட்டு போயிடுவாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாத்துக்கும் இருக்குது. உங்களுக்கும் மட்டும் இல்லை, எனக்குமே அப்படிதான் இருக்குது. ஸோ ஏன்னா அவர் அப்போ விக்கெட்டும் பண்ண போகிறது இல்லை, தோக்கவும் போகிறது இல்லை. அப்போ அந்த கஸ்டமர் சாம்பியன்ஷிப்பை தூக்கிட்டு அவர் போயிடுவாரா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி மீண்டும் எனக்கு பார்த்தீங்கன்னா வந்துடுது. மேபி டபிள்யூ டபிள்யூ இப்படி பண்ணலாம். ஸோ அந்த அன்டிஸ்ட்ரிபியூட்டட் டைட்டில் ஜெயிச்சதோட ஸோ அந்த டைட்டிலும் ஜான்சனா கூட கொடுத்துட்டு அவர்கிட்ட இந்த ஒரு அவருக்கான ஐடியல் சாம்பியன்ஷிப்பான அந்த ஸ்பின்னிங் டைட்டிலும் கொடுக்கலாம். ஸோ கொடுத்துட்டு ஸோ அவர் மேட்சை ஏதோ ஒரு மேட்ச்சில் எண்ட் ஆஃப் the டேல தோத்தாலோ வெக்கேட் பண்ணாலோ அவர் இந்த அன்டிஸ்பியூட்டட் டைட்டிலை வச்சு தான் பண்ணுவார். அந்த ஐடியல் சாம்பியன்ஷிப், அதாவது ஸ்பின்னிங் சாம்பியன்ஷிப் பார்த்தீங்கன்னா அவரு பக்கமே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. எப்படி ராக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு டபிள்யூ டபிள்யூக்கும் எந்த ஒரு சம்மந்தம் இல்லாமல் ஒரு பீப்புள் சாம்பியன் ஒன்று வச்சிருக்காரோ, ஸோ அந்த மாரி ஸ்பின்னிங் டைட்டில் பார்த்தீங்கன்னா ஜான்சனா கூடயே தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு புரிய மாதிரி நான் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ அதாவது அந்த நம்ம டபிள்யூ டபிள்யூ வந்து கோடி மேபி தோற்று நம்ம ஜான்சனா வந்து ஜெயிச்சிட்டாருன்னு வைங்களேன். ஸோ அதுக்கப்புறம் அந்த டைட்டில் பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட தான் இருக்கும். ஸோ அதே மாதிரி இவர் சொன்ன மாதிரி அந்த கஸ்டம் டைட்டிலான ஸோ அந்த ஒரு ஸ்பின்னிங் டைட்டிலாம் இவர் பக்கம் வந்துடும். ஸோ ஆனால் இவர் எப்போல்லாம் டிஃபெண்ட் பண்ணுறாரோ ஸோ அப்போல்லாம் அந்த அன்டிஸ்பியூட்டட் டைட்டில் தான் கணக்கில் வந்துட்டு இருக்கும். ஸோ அது அதுக்கப்புறம் அது தோத்தாலுமே கூட ஸோ அது அதோட முடிஞ்சிடும். இந்த டைட்டில் வந்து இவருக்காகவே இருக்கும். ராக்கிட்ட எப்படி அந்த சாம்பியன்ஷிப் இருக்கோ ஸோ அந்த மாதிரி இவர்கிட்ட இது எப்போவுமே பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ இது வந்து அவரோட வாழ்நாளில் ஒரு அச்சீவ்மெண்ட்டாக பார்த்தீங்கன்னா கருதலாம். இதே ஒரு ரெக்கார்ட் படைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ வரலாற்றில் மீ மேபி எனக்கு தெரிஞ்சு இதுதான் நினைக்கிறேன். மேபி அப்படி கொடுத்தாச்சுன்னா ஸோ டபிள்யூ டபிள்யூ டைட்டிலில் சொந்தமாக அவர் பக்கமே கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஸோ அது ஜான்சனாக கூட தான் இருக்கும். ஸோ இது வந்து டபிள்யூ டபிள்யூ அவங்களுக்கு கொடுக்குற ஒரு மரியாதையாக பார்த்தீங்கன்னா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த ரூமர்லாம் கொடுத்துருக்காங்க. மேபி இது நடக்கிறதுக்கு வாய்ப்பு பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றுக்கு ஒரு அறுபது சதவீதம் பார்த்தீங்கன்னா வாய்ப்பு இருக்க தான் செய்யுது. பார்ப்போம், வெயிட் பண்ணி அந்த கஸ்டமர் டைட்டில் வருதான்னு பார்ப்போம். ஸோ அதுவும் நான் சொன்ன மாதிரி ஸோ இந்த அன்டிஸ்ட்ரிபியூட்டட் டைட்டிலில் மட்டுமே வந்து கணக்கில் வச்சுட்டு இருக்கலாம். ஸோ இது வந்து அவர் கூடயே போகுதா, இது அவரு கூடயே ரிட்டைர்மெண்ட் ஆகி ஸோ அவரே வச்சுடுவாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you so much.